விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து இறங்கி அடித்தாங்கன்னா யாரும் தாங்க முடியாத அளவுக்கு அடிக்கிறாங்க.
ம். ம் ம் ம்.
அப்போ ஏடிஎம்கே ஆகட்டும் டிஎம்கே ஆகட்டும், திமுக நினச்சிருந்தா எடப்பாடி மீது இருக்கிற வழக்குகளை தூசு தட்டி எடுத்து என்னைக்கோ வந்து அதற்கு ஒரு முடிவை கட்டியிருக்கு.
ம். ம். உள்ள உள்ள.
அவங்க ரெண்டு பேருமே ஒன்று நீ ஆட்சிக்கு வா, இல்லை நான் ஆட்சிக்கு வரேன், நடுவில் வேற ஒருத்தன் வந்துடக்கூடாதுங்கிற எண்ணம் வந்து கரூர் சம்பவம் மாதிரி இன்னொன்று நடந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்காங்க.
ம். ம். ம்.
அதுவும் தேர்தல் நெருங்க நெருங்க இந்த கூட்டம் இன்னும் ஜாஸ்தியாகும். ஏதாவது ஒரு அசம்பாவிதம் வந்துருச்சுன்னா, ஒரு காலத்தில் இந்த திராவிட இயக்கங்கள் இலவச கல்வி கொடுக்கலன்னா இன்னமும் வந்து வாழ்க்கையை கேள்விக்குறியாக தொலைச்சிட்டு நிற்கிறவங்க கட்டாயமாக இந்த தேர்தலில் மற்ற கட்சிகளுக்கு இணையாக அவங்களும் வந்து நல்ல திட்டங்களை அறிவிப்பு.
ம். அக்கா நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பத்திரிகையாளர் அந்தணன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. சமீபத்திய சினிமா மற்றும் அரசியல் நிகழ்வுகள் பேச போகிறோம். வாங்க பேசலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ சமீபமாக வந்த ஒரு ரூமர் பார்த்தோம்னா, இப்போ விஜய் அவர்களுக்கு அலைன்ஸ் ஒன்றும் ஃபார்ம் ஆகலை, சரியான கூட்டணி அமையல, திமுக அதிமுக ரெண்டு பேரும் ஓரளவு செட்டில் ஆயிட்டாங்க. நாங்கள் சமீபமாக கேள்விப்பட்ட ரூமர் என்னன்னா, சீமான் அவர்களும் நம்மளோட ஐயா ராமதாஸ் அவர்கள் கூடயுமே விஜய் சார் கூட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அவங்கவுங்க சார்பாக ஒரு 5-5 பேர் டீம் ஃபார்ம் பண்ணி அலைன்ஸுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஏன்னா ஆனதா ஆயிடுச்சு, என்ன தப்பாக பேசியிருந்தாலும் நம்ம மறந்துடலாம், இறுதி கட்டத்தில் நம்ம ஒன்றா சேரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் போகிறதா கேள்விப்படுறோம். அது எந்த அளவு உண்மை? நாம் தமிழர் கட்சி விஜய் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ராமதாஸோடு ஒரு கூட்டணி வைப்பதற்கு கூட ஓரளவுக்கு லாஜிக் இருக்குது.
நாலேஜ்
சீமானோட கூட்டணி வைப்பதில் எந்த லாஜிக்கும் கிடையாது. அதற்கு ஒருபோதும் விஜய் உடன்பட மாட்டாருங்கிறது என்னுடைய அழுத்தமான கருத்து.
ம் ம்.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க அசிங்கமாக திட்டினாங்க, கேவலமாக பேசுனாங்கங்கிறதெல்லாம் விட்டுருங்க.
ம். ம்.
ஏன்னா சீமான் கட்சியில் பல பேர் வந்து விஜயை ரொம்ப ரொம்ப கேவலமாலாம் திட்டியிருக்காங்க.
ம்.
நாம் தமிழர் வந்து தவெகவை எப்போதுமே ஒரு மாதிரி இல்ட்ரீட் பண்ணுறதே அவங்களுடைய முழு நேர வேலையாகவும் வச்சுருக்காங்க.
ம். ம்.
அதை வந்து ஓவர் டைம்லாம் போட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க பல பேர்.
ம்.
ஸோ அதை கூட அவர் மன்னிச்சிருவாருன்னு வச்சுங்களேன்.
ம்.
ஆனால் சீமான் வந்து என்ன சொல்கிறாருன்னா, முதலமைச்சர் வேட்பாளர் நான் தாங்கிறார்.
ம். ம்.
நீங்கள் அவருடைய ரெண்டு பேரும் வந்து ஆரம்பத்தில் ஒன்றா ட்ராவல் பண்ணும்போது அவர் பேசுனதெல்லாம் கவனிச்சா தெரியும்.
ம். ஆமாம், எல்லா இதெல்லாம். ம்.
நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், தம்பி வேணா துணை முதலமைச்சராக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசினார்.
ம். ம். ம்.
ஸோ அது வந்து எப்படி விஜய் ஒத்துப்பார்?
ம். ம். ம்.
சீமான்கிறவர் இன்னைக்கு விஜய் மட்டும் இல்லைன்னா, விஜய் ஆதரவு தெரிவிக்கிறார், விஜயுடைய தம்பி அவர் அப்படிங்கிற வார்த்தைகளெல்லாம் இல்லைன்னா இந்த 8% வாய்ப்பே அவருக்கு கிடையாது.
ம். ஒரு ம். ஓகே.
நாம் தமிழருக்கு விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் பல பேர் வந்து சீமானுக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
நாம் தமிழருக்கு. ம். ம். ம்.
அப்போ அப்படி ஒரு நிலைமையில் இருப்பவரை முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக விஜய் வந்து கட்சி ஆரம்பித்தார்.
ம். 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 ம்.
அதுக்கு சும்மாவே இருந்துடலாமே அவர்.
ம்.
ஸோ அதனால் அந்த வேலையை அவர் ஒருபோதும் செய்ய மாட்டார்.
மருத்துவர் வர்றதுக்கு வேணா வாய்ப்பு இருக்குது.
அவர் வரத்துக்கு வேணா வாய்ப்பு இருக்கு. அதனால சரி, ஆனா இன்னுமே ஸ்ட்ராங்கா பேசுறாங்க. சரி, இறுதி கட்டம் ஆயிடுச்சு, அவ எதிர்பார்த்த கூட்டணிகள் சேரல, ஒன்றும் இல்லை, திமுக கூட்டணி காங்கிரஸ் வரும்னு எதிர்பார்த்தாங்க, அதுக்கான அறிகுறிகள் ஒன்றும் எதுவும் வரல. அதே மாதிரி அதிமுக கூட்டணியும் பலமா இருக்காங்க. சரி, பிஜேபி கழட்டி விட்டு அதிமுக வந்து பார்த்தா அதுவும் நடக்கல. சரி, கடைசியா நாம் தமிழர் விஜய் சார் வாய்ப்பு இருக்கான்னு ஒரு கருத்து போயிட்டு இருக்கு, அதுவும் முடியாதுன்ற மாதிரி தான் சொல்றேன்.
அதெல்லாம் 100% நடக்க போகிறதே கிடையாது. அதெல்லாம் வந்து விஜய் வந்து அப்படிலாம் ஒரு தவறை வாழ்நாளில் செய்யவே மாட்டார்,
செய்யவே மாட்டார். ஸோ ஓகே சார், அடுத்தபடியாக இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, ஒரு மீட்டிங்கில் ஒரு 5 நாளைக்கு முன்னாடி நடந்ததில் அதிமுக ஊழல் கட்சின்னு சொல்லியிருப்பாரு. உடனே அதிமுக IT wing வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான அறிக்கை விட்டுருப்பாங்க. அவரை இழிவா விஜய் அவர்கள் இழிவா பேசி 5 மணி நேரம் வீட்டுக்கு வெயிட் பண்ணீங்களா, அதெல்லாம் தெரியாதான் நம்ம சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு இபிஎஸ் அவர்கள் டைரக்டாக பதில் கொடுத்துருக்காரு. என்ன விஜய் அவர் மாதிரி தாக்கி தான் பேசியிருக்காரு. அன்னைக்கு 41 பேர் இறந்து போனப்போ ஓடுனீங்களே, உங்கள் இடத்துல இருந்து நாங்கள் தானேங்க பண்ணோம், நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் தானேங்க செஞ்சோம்னு சொல்லியிருக்காரு. இபிஎஸோட இந்த பதிலை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அரசியல் சூடாகிட்டு இருக்கு. இந்த அரசியல் களத்தில் இன்னும் நாட்கள் செல்ல செல்ல ஒரு ஒரு இன்னும் ரொம்ப வன்மமாக பேசிப்பாங்க, கடுமையான வார்த்தைகளை முன் வைப்பாங்க. அப்படி தான் இதையும் நம்ம எதிர்பார்க்க வேண்டியது இருக்குது. என்னென்னா, இப்போ இதுவரைக்கும் வந்து திமுக நினச்சிருந்தா எடப்பாடி மீது இருக்கிற வழக்குகளை தூசு தட்டி எடுத்து என்னைக்கோ வந்து அதற்கு ஒரு முடிவை கட்டியிருக்கலாம். கொடநாடு வழக்கெல்லாம் சத்தம் இல்லாமல் கடந்துச்சு. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காமல் அது நடக்க போகிறதே கிடையாது இல்லையா? நினச்சா என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். அப்போ அவங்க ரெண்டு பேருமே ஒன்று நீ ஆட்சிக்கு வா, இல்லை நான் ஆட்சிக்கு வரேன், நடுவில் வேற ஒருத்தன் வந்துடக்கூடாதுங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு இருக்குது. இப்போ விஜயை வந்து அவங்க சாஃப்டாக ஏடிஎம்கே ஹேண்டில் பண்ணதுக்கு காரணம் என்னென்னா, ஒருவேளை அவர் நம்மளோட சேர்ந்து வருவாரோ அப்படிங்கிற காரணம் தான். இப்போ வரமாட்டேங்கிறத அவர் உறுதியாக சொன்ன பிறகு இனிமேல் அவர் தயவு நமக்கு எதுக்குன்னு இறங்கி அடிக்கிறாங்க. ஸோ இதுதான் இதில் இருக்கிறது. விஜயும் அதை எதிர்பார்த்து தான் பேசுகிறார். ஏன்னா இப்போ இங்கே எதிர்ப்பு அரசியல் இல்லாமல் ஒருத்தர் வாழவே முடியாது, வளரவும் முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது நீ என்ன வேணாலும் பேசிக்கோ, அது எனக்கு தெரியும், நீ பேசுவேன்னு எனக்கு தெரியுங்கிறதுக்காக தான் அவர் அன்னைக்கு ஆரம்பித்தது, அடிமைன்லாம் பேச ஆரம்பிச்சது. ஸோ இப்போ இன்றைக்கி அதனுடைய விளைவுகளை அவர் பார்ப்பார். ஒன்றும் தப்பு இல்லை. இதெல்லாம் அரசியலில் நடக்குங்கிறது அவருக்கு தெரியாதா என்ன? இதை விட இன்னும் இழிவாக கூட அதிமுகவை சேர்ந்தவர்கள் பேசுவாங்க. அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. அது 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 ஈஸியாக எடுத்துப்பார்
சார். ஒன்றும் இல்லை, கடந்த 4 நாட்களாகவே அதிமுக IT wing வந்து தவெக தாங்கி நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை, சில வீடியோக்கெல்லாம் வெளியிட்டாங்க, காலைல விழுற மாதிரிலாம் வீடியோ வெளியிட்டாங்க. அதை பார்த்து தவெக தொண்டர்கள் ரொம்ப கோபமாயிட்டாங்க. இப்போ நேற்று நடந்த மீட்டிங்கில் ஆதவ அர்ஜுனா சொல்லியிருப்பாரு, அதிமுக தாக்கி பேசாதீங்க, நம்ம வந்து நம்மளோட எதிரி திமுக தான் அப்படின்ட்டு இருக்காரு. இதை திமுக என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாள் அடிச்சதுக்கே பயந்துட்டீங்களேப்பா, தவெக ஏன் பயப்படுறீங்க, அதிமுகனா பயமா, ஏன் அதுக்குள்ள வேணாம் விட்டுருங்கன்ற மாதிரி ஆதவ பேசிட்டாருன்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, ஆக்சுவலாக அது வந்து ஒரு கண்ணியத்தின் அடிப்படையில் சொல்கிறது.
ஓகே.
நம்ம அவரை விமர்சித்தா அவங்க வந்து ரொம்ப நம்மளை விமர்சிக்கிறாங்க. திரும்ப நீங்கள் வந்து ரொம்ப அசிங்கமாக பேசிட்டு நம்முடைய இலக்கை நோக்கி நகர்ந்துடாதீங்கிறது தான் ஆதவ் அர்ஜுனா சொல்ல வர்றது.
ம்.
நம்முடைய இலக்கு திமுகவை எதிரிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டு போகிறது தான்.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது திடீர்னு நடுவில் வர்ற ஒரு ஆள் மேலே உங்கள் கான்சன்ட்ரேஷன் போச்சுன்னா இது மிஸ் ஆகும்.
ம். ம்.
அப்போ உங்களுடைய இலக்கை ஒரு திசையில் நோக்கி வைங்கிறது தான் அவர் சொல்ல வர்றது.
ம். ம்.
இதில் பயந்துட்டாருன்னு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? விஜய் விர்ச்சுவல் வாரியர் அடிக்கிறத விடவா பெரிய அடி மற்றவங்க அடிச்சுட்டு போகிறாங்க?
ம். ம்.
கிடையாது இல்லை. இப்போ இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து இறங்கி அடித்தாங்கன்னா யாரும் தாங்க முடியாத அளவுக்கு அடிக்கிறாங்க.
ம். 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 ம்.
அப்போ ஏடிஎம்கே ஆகட்டும் டிஎம்கே ஆகட்டும் அவங்க எவ்வளோ தான் ஆட்களை வச்சுருந்தாலும் சரிக்கு சரின்னு சண்டை போடுற திறமை வந்து இவங்கள்ட்ட இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க அவங்க பயந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுல அர்த்தம் இல்லை.
ம். ம்.
ஏதோ ஒரு நாகரிகத்தின் அடிப்படையில் வேணாம் விட்டுருங்க அப்படின்னு ஒரு ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாரு. அதில் ஒன்றும் உள்நோக்கம் இருப்பதா எனக்கு
தெரியல. Okay sir. அப்போ அடுத்தபடியாக விஜய் அவர்களோட பிரச்சாரம் பார்த்தோம்னா இன்னுமே அவர் கடைசியாக மக்களை சந்திச்சே ஒரு 40 நாள் ஆக போகுது. இன்னுமே பிரச்சாரம் ஆரம்பிக்கல. அவர் நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் மாநாடு நடத்த போகிறதா ஒரு தகவல் இருக்குது. 3 மாநாடு நடத்த போகிறதா தகவல் இருக்குது. ஏன்னா இப்போ பிரச்சாரம்னா காவல்துறை பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கிறனால மாநாடு போடுறதா ஒரு ஐடியா இருக்குது. இது எந்த அளவு உண்மை?
ஆமாம், கட்டாயமாக போடுறாங்க. அதாவது எனக்கு தெரிந்து இப்போவே அவங்க அந்த வேலைகளெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அறிவிச்சிருக்கணும்.
ம். ம்.
பட் இன்னமும் வந்து ஏதோ ஒரு வகையில் அவங்க தயங்கி தயங்கி இருக்காங்க.
ம். ம்.
பட் திட்டம் இருக்குது, கட்டாயமாக தேர்தலுக்குள் ஒரு 3 மாநாடு அவங்க போடுறாங்க.
ம். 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 Okay sir. பொதுவாக அவருக்கான தேவை பார்த்தோன்னா பிரச்சார கூட்டமாக தான் நாங்கள் பார்க்குறோம். அந்த ரோட் ஷோ, அந்த அந்த 3 ரோடுகள் சந்திக்கிற இடத்துல நின்று பேசுறது.
இல்லை, ரோட் ஷோவை விட இதுதான் பொதுக்கூட்டங்களும் மாநாடுகளும் தான் அவர் இப்போ ரெடி பண்ணுறது.
ஆ. ம்.
இன்னொன்று வந்து ரொம்ப ரிஸ்க்கான விஷயங்களை செய்ய வேண்டாங்கிறது தான் இப்போ அவருடைய ஐடியாவாக இருக்குது.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் இப்போ ஒரு கரூர் சம்பவம் மாதிரி இன்னொன்று நடந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்காங்க.
ம்.
அதுவும் தேர்தல் நெருங்க நெருங்க இந்த கூட்டம் இன்னும் ஜாஸ்தியாகும். ஏதாவது ஒரு அசம்பாவிதம் வந்துடுச்சுன்னா அதுவே இன்னும் பெரிய பேசு பொருளாக மாறும்.
ம். ம்.
ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பான கூட்டங்களை நடத்த தான் விரும்புவாங்க.
ம். Okay sir. அதே மாதிரி தவெக அவங்களோட அறிக்கை ஒன்றும் வெளியிடல. நாங்கள் என்னோட தேர்தல் வாக்குறுதிகள் வெளியிடலை. இபிஎஸ் சொல்லிட்டாரு 2000 ஆண்களுக்கும் சிறப்பு பேருன்னு சொல்லிட்டாரு. இன்னும் இவங்க ரெடி பண்ணலை. இவங்க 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 தேர்தல் அறிக்கையில இதெல்லாம் இடம் பெற்றால் நல்லா இருக்கும்னு என்ன நினைப்பீங்க சார்? தவெக என்ன மாதிரி விஷயத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணணும்?
இல்லை, கட்டாயமாக இலவசங்கள் எதையாவது அவங்க அறிவிப்பாங்க.
அது இருக்குமா சார்?
ஆமாம்மா, அது இலவசங்கள் இல்லாமல் வந்து இந்தியாவே இல்லைங்கிற மாதிரி மாறி போச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் ஏற்கனவே 2 பெரும் கட்சிகளும் வெவ்வேறு சலுகைகளை திமுக கொடுத்துக்கிட்டு இருக்கு, இவங்க கொடுக்குறதா சொல்கிறாங்க.
சார் அரு
அப்போ ரெண்டுத்தையும் தாண்டி நீங்கள் என்ன புதுசாக அதில் அட்ராக்டிவான விஷயங்கள் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத மக்கள் எதிர்பார்ப்பாங்கல்ல.
ம். ம்.
அப்போ அதற்கான ஒரு தயாரிப்பு, முன் தயாரிப்பு ஒன்று நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
அது இன்னும் கொஞ்சம் தேர்தல் நெருங்கும் போது அவங்க வெளியிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சார், இந்த கேள்வியை நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். விஜய் அவர்கள் ஃப்ரீ கொடுக்கணுமா, இலவசங்கள் கொடுக்கணுமா? ஏன்னா இப்போ ஒரு மாற்று அரசியலாக வராங்கன்றப்ப இவ்வளோ நாளாக இலவசம் இலவசம்னு கொடுத்து அதோட பாரத்தை வேற இதில் காட்டுவாங்க. இபி பில் ஏற்றுவாங்க, ரோடு வரி ஏற்றுவாங்க. இப்படி பேலன்ஸ் பண்ணுறதுக்கு பதிலா இப்போ விஜய் அவர்கள் இலவசம் நான் தரமாட்டேன்னு அறிவிச்சா அது அவருக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா?
இல்லைங்க, இலவசங்களை பயன்படுத்துறது யாருன்னு நீங்கள் பார்க்கணும்ல.
ம்.
தன்னால் அந்த அந்த வசதியை பெற முடியாதவர்கள் தான் அதை பயன்படுத்துகிறாங்க. அப்போ இப்போ நீங்கள் ரோட் டேக்ஸு பைக் வாங்குறவங்க கட்ட போகிறான், கார் வாங்குறவங்க கட்ட போகிறான், அவனால் அது முடியும். அப்போ அதிலிருந்து போகிற வரி தான் வந்து நீங்கள் ஏதோ ஒரு இலவசம் கொடுப்பதை வந்து பேலன்ஸ் பண்ண போகுது.
உங்களுக்கு இலவசம். ஆமாம். ம் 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 ம்
அதே மாதிரி கரண்ட்டு பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கு ஒரு லிமிட் வச்சுருக்காங்க, இது வரைக்கும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம், அதுக்கு மேலே போனால் தான் இந்த காசு அப்படின்னு.
ம் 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 ம்
அப்போ அங்கும் வந்து வசதியானவர்கள் பணக்காரர்கள் பயன்படுத்துவதற்கேற்ப பணம் கட்ட போகிறாங்க, அதுலேருந்து ஒரு தொகை இலவசங்களுக்கு போக போகுது.
ம் ம் ம்
அப்போ நம் நாட்டு ஏழைகளுக்காக இங்கே இருக்கிற பணக்காரர்கள் செய்கிற ஒரு தியாகம்னு கூட அதை வச்சுக்கிங்களேன்.
ம் ம் ம்
அப்போ இலவசங்களை நீங்கள் வந்து இங்கே தவறுன்னு சொல்லவே முடியாது.
ம்
இலவசங்களால் வாழ்கிறவர்கள் வளர்ந்தவர்கள் நிறைய பேர் இங்கே இருக்காங்க.
ம்
ஒரு காலத்தில் இந்த திராவிட இயக்கங்கள் இலவச கல்வி கொடுக்கலன்னா இன்னமும் வந்து வாழ்க்கையை கேள்விக்குறியாக தொலைச்சிட்டு நிற்கிறவங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க.
ம் நிறைய பேர் இருக்காங்க.
எல்லாருமே வளர்ந்து ஒரு பெரிய இடத்துக்கு வர்றவங்கள போய் கேளுங்க, நான் அரசு பள்ளியிலே இலவசமாக படித்தேன், அன்னைக்கு எனக்கு இலவச சோறு போடலன்னா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டேன்லாம் சொல்கிறாங்கல்ல.
ம் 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 ம்
இன்றைக்கி அவங்க வசதியாக இருக்கலாம், பங்களா கட்டியிருக்கலாம், காரில் போகலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனால் அவங்க வளர்ந்த விதம் எப்படின்னா இப்படி தான்.
ம் ம்
அப்போ இந்த இலவசங்கள் தேவையே இல்லைன்னு சொல்கிற காலம் இன்னும் வரல.
ம் ம்
நிறைய கிராமப்புறங்களில் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. இப்போ அவங்களுக்கான உதவியை நாம செய்யாமல் வேறு யார் செய்ய முடியும்?
ம் ஓகே
அப்போ இலவசங்களுக்கு விஜய் எதிரின்னு சொன்னார்னா நம்ம ஏற்றுக்க முடியாது. அவர் சொல்லவும் மாட்டார், சொல்லவும் மாட்டார்.
ஓகே. சொல்லவும் மாட்டார்.
கட்டாயமாக இந்த தேர்தலில் மற்ற கட்சிகளுக்கு இணையாக அவங்களும் வந்து நல்ல திட்டங்களை அறிவிப்பாங்க.
ம். ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்களோட இந்த இன்டர்வியூக்கு. இதே மாதிரி இன்னொரு நேர்காணல் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.